பிள்ளை, நல்ல ஒழுக்கமான வளர்க்கப்பட்ட ஒரு பிள்ளை. என்னன்னே தெரியல, திடீர்னு உடம்பு சரியில்லை. இவ பார்த்தா அவருடைய உடம்புல கேன்சருங்கிறது ஒன்று இருக்கு, ஆனா எங்க இருக்குன்னு தெரியல. ஆனா அந்த கேன்சருடைய பாதிப்பு தாக்கம் உடம்புல அதிகமாகிக்கிட்டே இருக்கு. உடம்புல எங்கெங்கெல்லாம் குத்தி எடுத்து பிள்ளைக்கு சோதனை பார்க்க முடியுமோ பார்த்துட்டு இருக்கிறாங்க. பாவம், வாயில பாக்குறாங்க, பரடையில பாக்குறாங்க, முதுகுத்தண்டில் பாக்குறாங்க, பித்தட்டில் பாக்குறாங்க, எங்கெங்கெல்லாம் குத்தி குத்தி எடுத்து சோதனை பார்க்க முடியுமோ பாக்குறாங்க. இருக்குது, ஆனா எங்க இருக்குன்னு தெரியல. இப்போ ட்ரீட்மெண்ட் நடந்துகிட்டே இருக்குது. உடம்புல இருக்கக்கூடிய நல்ல செல்களை எல்லாம் எடுத்து சேஃப்டி பண்ணி வச்சு இவங்க கொடுக்க வேண்டிய மெடிசனை கொடுத்து ஒரு 2-3 வாரம் புது செல்லுகளை உருவாக்குறதுக்கு ட்ரை பண்றாங்க. அல்லா அல்லா அல்லா, எவ்வளவு பெரிய அவஸ்தை. மருத்துவமனைகளுக்கு போய் பார்த்தா தான் தெரியும். போய் பார்க்கணும், ஜிஹெச்ல போய் பார்க்கணும், பிரைவேட் ஹாஸ்பிட்டல் நம்ம சொந்தக்காரங்க இருக்காங்களா போய் பார்க்கணும். இப்படியெல்லாம் பார்க்கும்போது நோயாளிகளை நலம் விசாரிக்கக்கூடிய ஒரு நன்மையான காரியம். இன்னொன்று, அவர்களுக்கு நாம் ஷிஃபாவுக்காக ஓதி ஊதி தைரியப்படுத்தக்கூடிய விஷயம். மூணாவது, அல்லாஹ் நமக்கு கொடுத்த ஆரோக்கியத்தினுடைய அருமை பெருமை. இது எல்லாமே அப்பதான் தெரியும். சுகரால காலையே இல்லாம வெட்டி படுத்து கிடக்கிறவரை பார்க்கும்போதுதான் நம்ம காலுடைய அருமை நமக்கு தெரியுது. அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ், இந்த கால் உடம்புல இருக்கிற வரைக்கும் நமக்கு அதோட அருமை தெரியல. இந்த கையை உடம்போடு இருக்கிற வரைக்கும் அதோட அருமை தெரியல. ஆனா உடம்பை விட்டு தனியா வெட்டி எடுத்ததுக்கு அப்புறம் அப்பதான் அதோட அருமை தெரியுது. அவன் அல்லாஹ் நமக்கு கை கால் சுகத்தை கொடுத்திருக்கிறான். கண் பார்வை இல்லாம இருக்கிறாங்க, நமக்கு கண்ணு கொடுத்திருக்கிறான், பார்வை கொடுத்திருக்கிறான். அல்லாஹ் அக்பர், எவ்வளவு நியமத்துக்களை செஞ்சிருக்கிறான், எவ்வளவு நியமத்துக்கள், கொஞ்சம் நஞ்ச நியமத்துக்களா. உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்பாட்டுகளும் எப்படி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு உள்ளுக்குள்ள. நைட்டு சாப்பிட்டது காலையில வேற மாதிரி டிஸ்போஸ் ஆகுது. முதல் நாள் என்னென்ன சாப்பிட்டோமோ அது ஃபுல்லா நம்ம என்னவோ பிரிச்சு பிரிச்சு கலர் கலரா டிசைன் டிசைனா சாப்பிட்டோம். ஆனா வெளியில டிஸ்போஸ் ஆகும்போது ஒரே கழிவாக வெளியில வருது. நம்ம உணவுல போட்ட உப்பு முதல் கொண்டு என்னவாயிருது, அங்க செப்பரேட்டா பிரிக்கப்படுது. அங்க மிகப்பெரிய ஒரு ஃபேக்டரியை வயிற்றுக்குள்ள நடந்துகிட்டு இருக்குது. இல்லாட்டா நம்ம போடுற உப்பெல்லாம் எங்க போய் நிக்கணும், உடம்புக்குள்ள ஏறி போய் நிக்கணும். ஆனா அதை ஃபுல்லா சிறுநீர்ல என்ன செஞ்சிருது, அந்த சால்ட்டு ஃபுல்லா வெளியில வந்துருது. டேஸ்ட் மட்டும் நாக்குக்கு, சத்து உடம்புக்கு, சக்கை ஃபுல்லா வெளியில, உப்பு ஃபுல்லா வெளியில, கழிவு நீரா. எவ்வளவு பெரிய ப்ராசஸ் இந்த உடம்புக்குள்ள எல்லாம் நடத்திக்கிட்டு இருக்கிறான்.